நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த லட்டுவை செஞ்சு கொடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்குது, ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. இனி கடையில் போய் கண்ட கண்ட ஸ்நாக்ஸை வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து கம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து கடாயில் போட்டு எண்ணெய் சேர்க்காமல் மிதமான ஹீட்டில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடுங்க. கறியை விட்டுற வேண்டாம், கலரும் மாறிடக்கூடாது. அதுலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும். கம்பு லைட்டாக பட்டு பட்டுன்னு தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி அரை கப்பு அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொட்டுக்கடலை ரெண்டு இருந்தாலுமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வேர்க்கடலையை நல்லா வறுக்கணும். நல்லா மணம் வர்ற வரைக்குமே நல்லா வறுத்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா எல்லா சைடுமே ஒரே கலர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அதே பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து தேங்காய் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு வந்து கம்பை எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை, அரை கப் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காயோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா முக்கால் கப்பு கூட தேங்காய் சேர்த்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கூடி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தம் பார்த்திங்களா கம்பு, அதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அரைங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுக்கணும். பாருங்கள் நான் காட்டுற மாதிரி. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சேர்த்துட்டு ஸ்பீடாக வச்சு அரைச்சிடாதீங்க, அதுலேருந்து எண்ணெய் விடும். வேர்க்கடலை சேர்த்ததுமே தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். 5 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பவுட்ரு பக்குவத்துக்கு அரைக்க வேண்டாம். அடுத்ததாக இந்த கப்பில் தான் நம்ம வந்து வேர்க்கடலை தேங்காய்லாம் அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சக்கரை இல்லைனா வெல்லத்தை தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை டக்குன்னு ரெடி ஆயிரும். கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச கம்பு மாவில் வந்து சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, தேங்காய், கம்பு மாவு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாவு வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க, ஆற விட்டுற வேண்டாம். சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா தான் அந்த மாவுலாம் அந்த சூட்லேயே நல்லா வெந்து நமக்கு நல்ல இலக்கம் கொடுக்கும், நல்லா இலகி கொடுக்கும். இலகி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்துருங்க. கைவிட்டு கலந்துருங்க. நம்ம வந்து சேர்த்த தண்ணி அளவு பாருங்கள் கரெக்டாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இறுக்கி பிடிச்சு நல்ல ஒரு laddu மாதிரி நல்ல ஷேப்புக்கு கொண்டுகிட்டு வந்துருங்க. அவ்வளோதான். நல்ல ஹெல்த்தியான லட்டுங்க. கடையில் போய் கண்ட கண்ட ஸ்நாக்ஸை வந்து வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்து உடம்புக்கு எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான laddu செஞ்சு கொடுங்க. இது கரெக்டாக 10 நாள் வரை நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.